வணக்கம், நான் ஹீலர் விஜயானந்த், PriyaVijay Acu Centreலேருந்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறோம். அந்த உணவுலேருந்து நமக்கான சத்தை வந்து கரெக்டாக தான் வந்து நம்ம உடம்பு எடுத்துக்குதா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம்தான். இப்போ வந்து சில பேர் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் வீக்காக இருப்பாங்க. சில பேர் ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எடுத்துக்கிற உணவுலேருந்தும் வெளி அட்மாஸ்பியர்லேருந்தும் எடுத்துக்கூடிய, அதாவது கிரகிக்கக்கூடிய சத்து வந்து பார்த்திங்கன்னா மாறுபாடுபடும். ஸோ இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து கரெக்டான அமௌண்ட்டு ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நம்மளுக்கு இருக்கணும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீமோக்ளோபின் லெவல் கரெக்டாக மெயின்டைன் ஆகும், அயன் சத்து உடம்புல நல்லா மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு 2 அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த புள்ளியை வந்து ஒன்றா வந்து தூண்டணும். ஸோ அந்த புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா SP6 அப்படின்ற புள்ளி, இன்னொன்று வந்து GB39 அப்படின்ற அந்த புள்ளி. ஸோ இது எங்கே இருக்கும் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ GB39ன்ற புள்ளி எங்கே இருக்குன்னா, இது நம்ம கணுக்கால் மூட்டு, இங்கேருந்து எலும்பு வந்து நேராக இப்படி போகும். ஸோ இந்த புள்ளி எலும்புக்கு மேலேயே தான் இருக்கும். ஸோ கரெக்டாக உங்களோட 4 விரல், யாருக்கு பண்ணிக்கிறீங்களோ அவங்களோட 4 விரல் இந்த கணுக்கால் மூட்டில் வச்சிங்கன்னா 4வது விரல் முடிகிற இடத்துல இருக்குது தான் GB39ன்ற புள்ளி. SP6ன்ற புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த கணுக்கால் மூட்டு இருக்கும். இந்த கணுக்கால் மூட்டுலேருந்து எலும்பு வந்து இப்படி மேல் நோக்கி போகும். ஸோ இந்த கணுக்கால் மூட்டில் உங்களோட 4 விரல் வச்சிங்கன்னா இந்த எலும்புக்கு பக்கத்தில் இருக்க பள்ளம், எலும்புக்கு மேலே கிடையாது, எலும்புக்கு பக்கத்தில் இருக்க பள்ளம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு விரல், இந்த GB39 இருக்குல்ல, இதில் ஒரு விரல் இப்படி வச்சுட்டு நல்லா வந்து மூச்சை இன்னேல் பண்ணும். இன்னேல் பண்ணிட்டு எக்ஸேல் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து செய்தீங்கன்னா ஒரு 5 to 10 times வந்து டெய்லி காலையில், அப்புறம் வந்து நைட்டு சாப்பிட்ட உடனே மட்டும் செய்யாதீங்க, மற்ற நேரம் எப்போ ஒன்றா செய்யலாம். ஸோ இது செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவில், நம்ம எடுத்துக்கூடிய உணவில் இருக்க அயன் சத்து, அதுக்கப்புறம் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகும். அயன் சத்து நியூட்ரியன்ஸ் உரியக்கூடிய தன்மை வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருக்கவங்க எல்லாருமே செய்யலாம். அப்புறம் லேடிஸ் வந்து கன்ஃபார்மாக வந்து இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வந்து செய்யலாம். ஸோ இது செய்யும் போது இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இதனால் நிறைய ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே வந்து எங்கள் கிளினிக்கல் இதில் வந்து கிடைச்சிருக்கு. ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். நன்றி.